நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எல்லாரும் ப்ளீஸ் வெளியே வெயிட் பண்ணுங்க.
வாங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம். நர்ஸ், நான் ஒரு 5 நிமிஷம் இவர்கிட்ட பேசலாமா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியுமா?
ம், சரி.
என்ன விஷயம் அர்ச்சனா?
ஒன்னும் இல்லம்மா, சும்மாதான்.
வா, எல்லாம் சரியாயிடும்னா?
அம்மா, நீங்களாம் போங்க, நான் வரேன். என்ன அர்ச்சனா?
அண்ணா, அது நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
அது இது நான் கார்த்திக் கிட்ட தான் சொல்லணும்னு இருந்தேன். ஆனா அவரு எப்ப வருவாருன்னு தெரியாதுல்ல, அதனாலதான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன். குழந்தை பிறந்த உடனே முதல்ல குழந்தைய ஒரு போட்டோ எடுத்துருங்க. அப்புறம் குழந்தைக்கு ஏதாவது பர்த் மார்க் இருந்தா அதையும் உடனே செக் பண்ணிடுங்கண்ணா. ஏதாவது ஒரு அடையாளம், நாளைக்கு அது நம்ம குழந்தைன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கும்ல.
எதுக்கு அர்ச்சனா? உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன், குழந்தை பிறந்த உடனே அதோட கையில அதோட பேர் எழுதி பேண்ட் போடுவாங்க.
அதெல்லாம் சரிதான்னா, இருந்தாலும் நம்ம சைட்ல நாமளும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்ல. உங்களுக்கே தெரியும்ல, இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு குழந்தை திருட்டு போயிடுச்சு.
அர்ச்சனா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து ஹாஸ்பிட்டல்ல செக்யூரிட்டி இன்னும் அதிகமாயிடுச்சு. குழந்தைங்க செக்ஷன்லயும் கார்ட்ஸ் இருக்காங்க.
இல்லனா எதுக்கும் நாம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது தானே. இது பாருங்க, கார்த்திக் இப்போ இல்லைங்கிறதுனால என் குழந்தையோட பொறுப்பு உங்களுதுதான். எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க, குழந்தை பிறந்த உடனே அதை போட்டோ எடுப்பீங்கல்ல?
சரி அர்ச்சனா, போட்டோ எடுக்கிறேன், நீ பயப்படாத. இங்க நாங்க எல்லாரும் வெளியே தானே நிக்கிறோம், எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டே இருப்போம். நீ என் செல்லமான தங்கச்சி இல்லையா? உனக்கு இன்னைக்கு இந்த அண்ணன் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன். நான் என் தங்கச்சியையும் அவளுக்கு பிறக்க போற குழந்தையும் பத்திரமா பார்த்துப்பேன். ஆனா நீயும் நான் சொல்ற ஒரு விஷயத்த கேட்கணும்.
என்ன?
தாயாக போற என் தங்கச்சி கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட இருக்கணும். ம்?
ப்ளீஸ் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா?
ஆ, போறேன், ஒரு நிமிஷம். சரி அர்ச்சனா, நாங்க எல்லாரும் வெளியே தான் நிக்கிறோம். நீ ஒரு குரல் கொடுத்தா ஓடி வந்துருவோம். ம்? அப்புறம் என் தங்கச்சி எல்லார விடவும் ரொம்ப ஸ்ட்ராங், எல்லார விடவும் தைரியசாலி. ம்? சரி, அப்ப நான் வெளியில நிக்கிறேன். ம்? பாத்துக்கோ என்ன.
எல்லாரும் இருக்காங்க, ஆனா நீங்க மட்டும்தான் இங்க இல்ல கார்த்திக். கார்த்திக், நீங்க டெலிவரி டைம்ல என் பக்கத்துல இருப்பீங்கல்ல?
Yes, promise.
அப்புறம் டெலிவரி நடக்கிற சமயத்துல நீங்க என் கூட ரூம்குள்ள தானே இருப்பீங்க?
நிச்சயமா உன் பக்கத்திலேயே தான் இருப்பேன். இப்பெல்லாம் நிறைய ஹஸ்பண்ட்ஸ் இருக்காங்கல்ல. நம்ம வாழ்க்கையோட ஒரு முக்கியமான நிமிஷம், நான் உன் கூடவே தான் இருப்பேன். ஓகே? ஆனா ஒருவேளை ரொம்ப டென்ஷன் தாங்க முடியாம நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டா அதுக்காக எக்ஸ்ட்ரா பெட்டும் தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
அர்ச்சனா ரெடியா?
இல்ல டாக்டர், நான் ஆபரேஷன் எதுவும் பண்ணிக்க மாட்டேன். நான் வர மாட்டேன்.
அர்ச்சனா ப்ளீஸ், உனக்கு குழந்தை பிறக்க போகுது. குழந்தை வேணும்ல உனக்கு?
கார்த்திக் தவிர எனக்கு வேற எதுவும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். ப்ளீஸ் டாக்டர், எனக்கு ஆபரேஷன் பண்ணாதீங்க. கார்த்திக் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அவர் இல்லாம நான் ஆபரேஷன் பண்ணிக்க மாட்டேன், பண்ணிக்க மாட்டேன். Please doctor.
பொறுத்திருந்து பாப்போம். என்னாச்சு டாக்டர்?
ஆபரேஷன் பண்றதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும்.
ஏன், என்னாச்சு?
எதுவும் பிரச்சனை இல்லையே டாக்டர்?
இங்க பாருங்க, அர்ச்சனா பயப்படுறா. அவளோட ஹஸ்பண்ட் அவ பக்கத்துல இல்ல இல்ல, அதனால ரொம்ப பயப்படுறா. இப்படி பயந்து போயிருக்கும் போது அவளுக்கு நான் ஆபரேஷன் பண்ண முடியாது. அர்ச்சனா கொஞ்சம் அமைதியாகிற வரைக்கும் விட்டுடலாம். அது சரி, அவ ஹஸ்பண்ட் எப்ப வருவாரு?
அது வந்து
அவன் வர இன்னும் 3 மணி நேரம் ஆகும். அவன் ஆன் the வேல தான் இருக்கான்.
சரி, நீங்க அவளை சமாதானப்படுத்துங்க, அவளுக்கு புரிய வைங்க. அதுக்கப்புறம் ஆபரேஷனை பத்தி யோசிக்கலாம். ம்.
அழாத.
அம்மா ராதிகா, நீ கொஞ்சம் அமைதியா இரு. நீங்க கொஞ்சம் அர்ச்சனா கிட்ட போய் அவளுக்கு புரிய வைங்க. வந்தனா, நீயும் போ.
நானும் போறேன்.
இல்ல இல்ல ராதிகா, நீ போக வேண்டாம். நீ இப்படி அழுதுகிட்டே போனன்னா அர்ச்சனா இன்னும் பயந்துருவா.
அம்மா, எனக்கு நானே புரிய வச்சுக்க ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தேன். தைரியமா இருக்கணும்னு நினைச்சேன். கார்த்திக் பக்கத்துல இல்ல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா என்னால முடியலம்மா, என்னால முடியல. ப்ளீஸ் என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
அர்ச்சனா, எங்களுக்கு புரியுதும்மா. ஆனா சூழ்நிலையை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நம்மால எதுவும் பண்ண முடியாது.
அர்ச்சனா, கொஞ்சம் கார்த்திகை நினைச்சு பாரு. அவன் எவ்வளவு டென்ஷனா வந்துட்டு இருப்பா. அவன் பக்கத்துல இல்லைன்னாலும் உன்னை நல்லபடியா பாத்துக்க சொல்லி அவன் எங்ககிட்ட போன்ல பேசிட்டே இருக்கான். உன் குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு ஆசைப்படுறான். நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான்.
ஆமா அர்ச்சனா, நீ கார்த்திக் நிலைமையை யோசிச்சு பாரு, உன் குழந்தைய பத்தியும் யோசிச்சு பாரு. ப்ளீஸ் சீக்கிரம் ஆபரேஷன் பண்ணிக்கோ அர்ச்சனா.
மனச தைரியப்படுத்திக்க அர்ச்சனா. கார்த்திக்காக நம்ம காத்திருக்க வேண்டாம்.
ஆமா அர்ச்சனா, இங்க பாரு, கார்த்திக் ஒரு வேளை இருந்திருந்தாலும் அவரை டாக்டர் வெளியே தான் நிக்க வச்சிருப்பாங்க. எங்களை மாதிரியே அவரை ரூம்குள்ளெல்லாம் நிச்சயம் விடவே மாட்டாங்க.
ஆ,
நீ கண்ணை மூடிக்கோ, கார்த்திக் உன் பக்கத்துல இருக்கிறதா நினைச்சுக்கோ. அவரும் மனசார உன்னதான் நினைச்சிட்டு இருப்பாரு.
இங்க பாருமா, எப்படியும் ஆபரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுக்கணுமா. ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்கிறாங்க. இதுக்கு மேல லேட் பண்ணாதம்மா. கார்த்திக் இங்க வந்து சேரும்போது பொழுது விடிஞ்சிரும். நாளைக்கு நல்ல நாள் கிடையாது அர்ச்சனா.
ஆ,
எனக்கு என் கார்த்திக் பக்கத்துல இருக்கிற நிமிஷம்தான் நல்ல நேரம்மா. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
அர்ச்சனா, அழாத, அழக்கூடாது. சரி பரவாயில்ல, நாங்க டாக்டர் கிட்ட பேசி பாக்குறோம். கார்த்திக் இங்க வர வரைக்கும் ஆபரேஷனை தள்ளி போட முடியுமான்னு கேட்டு பாக்குறோம். ஆ, அழாத அர்ச்சனா, கொஞ்சம் அமைதியா இரு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன சார் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க போல இருக்கு. சொல்லுங்க சார். வெளியில சொன்னா டென்ஷன்லாம் பறந்து போயிடும். மனசுல இருக்கிறத வெளியில சொன்னா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் சார்.
என் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கணும்னா அதுக்கு நான் சீக்கிரமா என் ஒய்ஃபு கிட்ட போய் சேரணும். நான் சீக்கிரமா அவகிட்ட போய் சேரணும். பாவம், அவ எந்த நிலைமையில இருக்காளோ தெரியல. அவ இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. அவளுக்கு இப்ப குழந்தை பிறக்க போகுது. இந்த நேரத்துல நான் அவ பக்கத்துல இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. நான் அவளோட பக்கத்திலேயே இருக்கணும். ஆனா அவ பக்கத்துல இல்ல.
விதிக்கு முன்னாடி யாரும் எதுவும் பண்ண முடியாது சார். பொதுவா பெரியவங்க சொல்லுவாங்க, முக்கியமான நேரத்துல தான் விதி தன்னோட இஷ்டப்படி எல்லாம் விளையாடுமா.
அழறாங்களேன்னு பார்க்காத, அன்பை பார்க்காத, வலியை பார்க்காத, துடிப்பை பார்க்காத, சந்தோஷத்தை சோகமா மாத்துறது தான் விதியோட விளையாட்டு.
டாக்டர், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமா?
தாராளமா வெயிட் பண்ணலாம். பெருசா காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ஒண்ணும் இல்ல. குழந்தையும் நல்லா தான் இருக்கு. நீங்க அர்ச்சனா பக்கத்துல உட்காந்து ஆறுதல் சொல்லுங்க. அப்புறம் அர்ச்சனா கொஞ்சம் தூங்குனான்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆயிடுவா.
ம்.
இங்க பாருங்க, அர்ச்சனா முன்னாடி போய் இப்படி நீங்க பலவீனத்தை காட்டிக்க கூடாது. ஏன்னா நீங்க அழுதுகிட்டு போய் நின்னீங்கன்னா அவ பயந்து போயிடுவா. மிஸ்டர் கார்த்திக் இங்க எவ்ளோ சீக்கிரம் வராரோ அவ்ளோ நல்லது.
கார்த்திக் இப்போ வந்துகிட்டு தாங்க இருக்கான். அர்ச்சனாவை வேணா கார்த்திக் கிட்ட பேச வைக்கட்டுமா?
இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம். இந்த நிலைமையில அவ அவர்கிட்ட பேசினான்னா இன்னும் பலவீனம் ஆயிடுவா. கொஞ்சம் கொஞ்சமா தன்னைத்தானே சமாதானப்படுத்திட்டு இருக்கா. அவளே தான் தைரியத்தை வரவழைச்சுக்கணும். அவளோட பிபியையும் இப்ப கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கோம். நீங்க கொஞ்சம் அவளை அமைதியா இருக்க வைங்க, எல்லாம் சரியாயிடும்.
நான் அவளுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். அவளுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
That's good.
ஆ.
உங்களை யாராவது ஒருத்தர் பேஷண்ட் கூட போயிருக்கலாம்.
என்னங்க, நான் போறேனே.
சரி. ம்.
ஹலோ அம்மா, அர்ச்சனா எப்படி இருக்கா? ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா?
இல்ல கார்த்திக், கொஞ்ச நேரத்துல ஆபரேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க.
அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவகிட்ட நான் ஒரு தடவை பேசணுமா?
இல்ல கார்த்திக், நீ அவகிட்ட இப்ப பேச வேண்டாம்.
ஏம்மா?
இல்லப்பா, அர்ச்சனா ரொம்ப பயந்து போயிருக்கா. அவ நீ இல்லாம ஆபரேஷன் பண்ணிக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறா. சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கா. உன்னை நேர்ல பார்த்தாதான் ஆபரேஷன் பண்ணிப்பேன்னு சொல்றா.
ஆனா அம்மா,
அவ உன்னதான்ப்பா எதிர்பார்த்துட்டு இருக்கா.
அம்மா, ஒரே ஒரு தடவை அவளோட குரலை கேட்க ஆசைப்படுறேன். ப்ளீஸ் ஒரு தடவை அவகிட்ட போனை கொடுங்கம்மா.
இல்ல கார்த்திக், நான் போன் அவகிட்ட கொடுக்க முடியாது. உன்கிட்ட பேசினா அவ ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான்னு டாக்டர் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிருக்காங்க. இந்த நேரத்துல அவ அவளுக்குள்ளேயே தைரியத்தை வரவழைச்சுக்கணும். கார்த்திக், உன் நிலைமை எனக்கு புரியுதுப்பா. நீ ரொம்ப டென்ஷனா இருப்ப. அவளை பார்க்கணும் நீயும் துடிச்சிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும். கார்த்திக், நீ சீக்கிரமா இங்க வந்து சேர்ந்திருப்பா. நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ சீக்கிரமா வர்ற வழிய பாரு.
டிரைவர் அண்ணா, வண்டியை கொஞ்சம் வேகமா ஓட்டுறீங்களா?
சரிங்க சார்.
சார், தாபா திறந்துருக்கு, ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்ல இல்ல இல்ல, வண்டியை நிறுத்த வேண்டாம். இல்ல வந்து உங்களுக்கு பசிக்குதுன்னா நீங்க சாப்பிடுங்க.
இல்ல பரவாயில்ல சார். உங்களை ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டதுக்கு அப்புறம் தான் நிம்மதியாக ஒரு கப் டீ குடிப்பேன்.
Thank you.
Karthik, Karthik,
Archana, பாத்தியா, நான் வந்துட்டேன். என் ப்ராமிஸ நான் நிறைவேத்திட்டேன்ல, உடைக்கல.
உங்களுக்காக நான் எவ்வளவு காத்துட்டு இருந்தேன் தெரியுமா கார்த்திக்? ரொம்ப. நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும், நிச்சயம் வருவீங்கன்னு தெரியும். இனிமே எனக்கு எந்த பயமும் இல்ல. நீங்க தான் என் கூடவே இருக்கீங்களே.
என்னாச்சு அர்ச்சனா?
எனக்கு வலிக்குது.
அர்ச்சனா,
கார்த்திக்,
என்னாச்சு அர்ச்சனா? என்னாச்சு?
கார்த்திக்,
என்னாச்சு அர்ச்சனா? என்னம்மா அர்ச்சனா? அர்ச்சனா,
அர்ச்சனா,
அர்ச்சனா, அர்ச்சனா,
என்ன
என்னாச்சு?
திடீர்னு வலிக்குதுங்கிறா?
அர்ச்சனா, டாக்டர்,
அர்ச்சனா,
டாக்டர்
யாராவது டாக்டர்
கொஞ்சம் சீக்கிரம் டாக்டர் கூப்பிடுங்க.
டாக்டர், டாக்டர் ப்ளீஸ் சீக்கிரம் வாங்க.
கவலைப்படாதம்மா, கவலைப்படாத,
எஸ், கொஞ்சம் தள்ளுங்க.
அக்கா கொஞ்சம் தள்ளுங்க.
பயப்படாத.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
அர்ச்சனா ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், எல்லாம் சரியா போயிடும்.
ப்ளீஸ் நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே இருங்க ப்ளீஸ்.
நீங்களும் கொஞ்சம் வெளியே போங்க. You don't worry. Archana relax relax, எல்லாம் சரியாயிடும். சிஸ்டர், ஸ்ட்ரெச்சருக்கு ஏற்பாடு பண்ணுங்க. லேபர் ரூமுக்கு கூட்டிட்டு போங்க.
Okay doctor.
என்னாச்சு?
அர்ச்சனாவுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. Contractions are good. பேஷண்ட்ஸை லேபர் ரூமுக்கு கூட்டிட்டு போறோம்.
சரிங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அர்ச்சனா வந்துருவாம்மா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோமா.
அர்ச்சனா கொஞ்சம் பொறுத்துக்கம்மா.
அர்ச்சனா ரிலாக்ஸ், ரிலாக்ஸ் ஆரு அர்ச்சனா. நார்மல் டெலிவரியை தடுக்க முடியாது. ப்ளீஸ் ரிலாக்ஸ் ஆரு.
அண்ணி,
நத்திங் டு வரி, கவலைப்படாத.
எல்லாம் சரியாயிடும் அர்ச்சனா, எல்லாம் சரியாயிடும்.
தைரியமா இரு அர்ச்சனா.
அர்ச்சனா ரிலாக்ஸ்.
அம்மா, அர்ச்சனா நல்லா இருக்காளா?
கார்த்திக், அது வந்து
அம்மா, அர்ச்சனா என்னாச்சு அவளுக்கு?
சிஸ்டர்
கார்த்திக், கார்த்திக், அர்ச்சனாவுக்கு வலிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல டெலிவரி ஆயிடும். எந்த நிமிஷமும் ஆகலாம். அவளை கூட்டிட்டு போயிட்டாங்க. நீ இதுக்கு மேல அர்ச்சனாவால உனக்கு காத்துட்டு இருக்க முடியாதுப்பா.
அர்ச்சனா,
மெதுவா வாங்க, இப்படி வாங்க.
டிரைவர் என்ன இன்னும் கொஞ்சம் வேகமா ஓட்டுங்களேன், ரோடு காலியா தானே இருக்கு.
சார் வேகமா தான் போயிட்டு இருக்கேன் சார்.
முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் தான். புஷ் பண்ணு. ஆ, இன்னும் கொஞ்சம்.
அண்ணே ப்ளீஸ், உங்களால முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் வேகமா போங்களேன்.
இதோ சார் பக்கத்துல வந்தாச்சு.
ஆ, சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
என்னங்க டைம் என்னாச்சு?
3:45.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்ல?
ஆ.
அர்ச்சனா புஷ் பண்ணு. Archana push. Very good Archana, very good. அப்படிதான்.
இதோ ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. என்னாச்சு?
பயங்கர டிராஃபிக்கா இருக்கு சார். செக்கிங் நடக்குது. டைம் ஆகும் போல இருக்கு.
சரி டிரைவர் அண்ணா, இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்க. இந்தாங்க.
Thank you sir.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இதையும் வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
நர்ஸ், நர்ஸ் என்னாச்சு?
இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும்.
அர்ச்சனா எப்படி இருக்கா?
நல்லா இருக்காங்க.
இன்னும் எவ்வளவு நேரம் தான் என் குழந்தை வலி தாங்கிக்க போறாளோ தெரியல.
ஒண்ணும் இல்ல, இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணு. That's all. இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணு. அப்படிதான்.